வணக்கம், வாங்க இன்றைக்கி நம்ம வரப்போகிற சம்மருக்கு ஒரு சில்லுன்னு சாப்பிடக்கூடிய ஒரு dessert recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட்டும் ஒரு 2 கிளாஸ் பாலும் இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பார்ட்டி வச்சுருந்தோம்னா கூட இந்த டெசர்ட்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட்டு milk bread எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒயிட் ப்ரெட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி சாண்ட்விச் ப்ரெட் அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம 4 துண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டு துண்டுகளை அதில் சேர்த்துடலாங்க. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து வறுபட்டுரும். அதனால் ஃப்ளேம் வந்து எண்ணெய் காஞ்சிச்சுன்னா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா பொரிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை எடுத்து வச்சுருக்கலாம். மீதி இருக்கிற ப்ரெட்டு துண்டுகளையும் அதை மாதிரி பொரிச்சுக்கிங்க. பத்தலைனா எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் காய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் ஒரு 2 கிளாஸ் பால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம காய்ச்சாத பாலாகவே எடுத்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ பால் வந்து ஒரு பொங்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் கரைச்சி கலந்து விட்டுடலாங்க. சர்க்கரை கரைஞ்சோடனே நம்ம கலந்து வச்சுருக்க பாலில் கலந்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடர் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சி லேஸாக இருக்கணும். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பிஸ்தா, முந்திரி, பாதாம் எடுத்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை கொஞ்சம் அதில் பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொஞ்சம் நம்ம ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம சர்விங் பவுலில் நம்ம ப்ரெட் துண்டுகளை அடுக்கிட்டு இதை மாதிரி ஒரு லேயர் அடுக்கிட்டு நம்ம மேலே கஸ்டர்ட் ஊற்றிடலாம். திரும்பி இன்னொரு லேயர் அடுக்கி வச்சுட்டு திரும்பியும் மீதி மேலே கஸ்டர்ட் ஊற்றிடலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸுகளும் அது மேலே தூவி விட்டுட்டு மேலே ரோஸ் பெட்டல்ஸ், அது ஆப்ஷனல் தான், அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். போட்டு நீங்கள் இதை அப்படியேவும் சாப்பிடலாம். இல்லைன்னா வெயில் காலத்தில் நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.